வணக்கம். திடீரென முன்னாள் அதிமுக அமைச்சர் வீட்டுக்கு வண்டியை விட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஒரு வீட்டிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்றது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது சென்னை சென்னை நகரில் உள்ள அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் டாக்டர் h v henda அவர்கள் இல்லத்திற்கு தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் சென்றார்.
மருத்துவரான
h v henda அதிமுகவின் தீவிர விசுவாசி. இவர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துள்ளார்.
அதே
போல் இவர் தீவிரமாக கலைஞர் கருணாநிதி அவர்களை எதிர்த்தவர். பலமுறை கலைஞர் கருணாநிதிக்கு எதிராக இவர் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார்.
மேலும்
மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டவர் h v henda. அந்த தேர்தலில் இவர் தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது.
இதற்கு
இதற்கிடையே எம்ஜிஆர் அவர்களுக்கு சிறுநீரகத்தில் பிரச்சனை ஏற்பட்ட போது இவர்தான் அருகிலிருந்து கவனித்துக் கொண்டவர். இதற்காக அப்போது அமெரிக்காவிலிருந்து மருத்துவர்களையும் வரவழைத்தார்.
அதன்
பின் ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபோது அவரது சிகிச்சைக்கு ஆலோசனையும் உதவி வழங்கியிருக்கிறார் h v henda அவர்கள்.
எம்ஜிஆர்
அவர்களது அமைச்சரவையில் பத்தாண்டுகள் சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றிய இவர் அதிமுகவை தொடர்ந்து பாஜகவிலும் இருந்துள்ளார்.
அதிமுக
அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணா நகர் தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட்டு ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றார்.
இப்படி
நிலையில்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் h v henda அவர்கள் இல்லத்திற்கு இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று அவரை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தொண்ணூத்தி ஒன்பது வயதிலும் அயராது உழைத்து வரும் அதிமுகவின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் h v henda அவர்கள் அவ்வப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது திட்டங்கள் மற்றும் செயல்களை பாராட்டி கடிதம் எழுதுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்.
அவ்வப்போது குறிப்பாக
குறிப்பாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் stalin போன்ற திட்டங்களை பாராட்டி h v henda அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
h
இந்த நிலையில்தான் இன்றைய தினம் h v henda அவர்களது மருத்துவமனையும் அவரது இல்லமும் அமைந்துள்ள சென்னை சென்னா நகர் பகுதிக்கு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றுள்ளார்.
இந்த அப்போது
அப்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வரும் வழியில் திடீரென அங்குள்ள முன்னாள் அமைச்சர் h v henda அவர்கள் இல்லத்திற்கே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்றார்.
அப்போது
அப்போது அவருக்கு பொன்னாடை அணிவித்து தொண்ணூத்தி ஒன்பது வயதிலும் அயராமல் உழைத்து வரும் அவர் செயலை பாராட்டினார் முதலமைச்சர் stalin.
அத்துடன்
இருவரும் அமர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து சிறிது நேரம் கலகலப்பாக கலந்துரையாடினர்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் அதன் செயல்பாடுகள் குறித்தும் வெகுவாக பாராட்டினார் h v henda அவர்கள்.
இது
தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கலைஞர் கருணாநிதி அவர்களையும் திமுகவையும் கடுமையாக எதிர்த்து வந்த முன்னாள் அமைச்சர் மருத்துவர் h v henda அவர்களை இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று பொன்னாடை அணிவித்து அவர் அருகில் அமர்ந்து சில நிமிடங்கள் பேசிட்டு வந்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அதிமுகவின்.